அண்ணாவின் இதய கனி, கருணாநிதியின் ஆருயிர் நண்பர், ரசிகர்களின் வாத்தியார் என அரசியலிலும் திரையுலகிலும் கொடிகட்டி பறந்த எம்ஜிஆர் திமுகவின் வளர்ச்சிக்கு தனிப்பெரும் சக்தியாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக முதல்வராக இருந்த அண்ணா அவர்கள் மறைந்தார். அடுத்த முதல்வர் யார்? நெடுஞ்செழியனா, கருணாநிதியா? பல பரீட்சை நடக்கிறது. முடிவு? அதை கருணாநிதியின் வார்த்தைகளிலே கேட்கலாம். குறிப்பாக முரசொலி மாறன், நீ முதலமைச்சராக ஆக வேண்டாம், கட்சியில் அடுத்த மூத்தவரான நாவலர் தான் அதற்கு ஏற்றவர் என்று சொல்லியும் கூட அதையெல்லாம் கேட்காமல் உங்களை கொண்டு போய் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்தே தீருவேன் என்று என்னை கொண்டு வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வைக்கும் பெரும் பொறுப்பை ஏற்றவர் அருமை நண்பர் எம்ஜிஆர் அவர்கள். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திடீரென திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். காரணம், கலைஞரின் தலைமையில் செயல்படும் திமுக ஆட்சியில் லஞ்சமும் ஊழலும் பெருகிவிட்டன என பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டது. கழக சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தத்தமது சொத்து கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதுதான் லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பதற்கு ஆரம்ப பணியாய் இருக்கும் என்று திருக்கழுக்குன்றம் பொதுக்கூட்டத்தில் பேசியது எதிர்க்கட்சிக்காரர்கள் அல்ல, திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர். விளைவு, கணக்கை கேட்ட எம்ஜிஆரின் கணக்கை முடித்தது கட்சி. கட்சியை விட்டு தான் நீக்கப்பட்ட செய்தி வந்தபோது சத்யா ஸ்டூடியோவில் பாயசம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். ஆம், கொதிப்போடு கூடியுள்ள ரசிகர்களுக்கு இனிப்பான செய்தி சொல்ல வேண்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற தனிக்கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். ஊர் ஊராக அவர் போன இடமெல்லாம் ஊர்வல கூட்டம், மாவட்டங்களிலோ மாநாட்டு திரள். அதிமுக என்ற கைக்குழந்தையை மக்கள் உச்சி மோர்ந்து மெச்சிய அதே வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. தனது செல்வாக்கை அறிய விரும்பிய எம்ஜிஆர் அந்த தேர்தலில் அதிமுகவை களமிறக்கினார். தொகுதி முழுக்க சுற்றி சுற்றி எம்ஜிஆர் செய்த பிரச்சாரத்தால் அமோக வெற்றி பெற்றது. அதிமுக அன்றிலிருந்து ஆரம்பமானது. எம்ஜிஆரின் அரசியல் வெற்றி சரித்திரமானது. தனது படத்தை காட்டினாலே போதும் பல லட்சம் வாக்குகள் விழும் என்ற போதும் கூட கட்சியை வளர்ப்பதற்காக சூறாவளியாக தமிழகம் முழுக்க எம்ஜிஆர் சுற்றி வர தொண்டர்களுக்கோ தீபாவளி உற்சாகம். பட்டி தொட்டி மூலை முடுக்கு என தூசி புழுதி பாராமல் எம்ஜிஆர் ஓடி ஓடி மக்களை சந்திக்க சந்திக்க அத்தனையும் அவருக்கு ஆசைகளாக மாறியது. காரணத்திற்கு ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தல் நேரம். கோவையில் பிரச்சாரம் முடித்துவிட்டு நகருக்கு வெளியே எம்ஜிஆர் வேனில் நின்று கொண்டே வருகிறார். ஆட்கள் இல்லை, சுற்றிலும் வயல்வெளி என்பதால் சுகமாக காற்று வாங்கியபடி வந்த எம்ஜிஆர் திடீரென ஒரு இடத்தில் வேனை நிறுத்தச் சொன்னார். பதறிப்போன கே ஏ கிருஷ்ணசாமியும் நானும் இறங்கி நின்றோம். ரொம்ப தூரத்தில் உள்ள வயலில் இருந்த தொழிலாளிகள் எம்ஜிஆர் வேனை பார்த்து கைகளை ஆட்டியபடி படுவேகமாக ஓடி வந்து கொண்டு இருந்தார்.
அவர்கள் வருவதை பார்த்துதான் எம்ஜிஆர் வேனை நிறுத்தச் சொன்னார் என்பது அப்புறம்தான் தெரிந்தது. தலைதெறிக்க ஓடி வருபவர்களை பார்த்து மெதுவாக வாங்க, நான் காத்திருக்கிறேன் என்று எம்ஜிஆர் சைகை காட்டியபடியும் பந்தய வேகத்தில் ஓடி வந்து தொழிலாளிகள் வேனை சூழ்ந்து கொண்டனர். வேனை விட்டு இறங்கி வந்த எம்ஜிஆர் சகதி படிந்த கைகளோடு இருந்த வயதான மூதாட்டிகளையும் ஆண்களையும் அன்போடு தொட்டு கூலி எவ்வளவு, அது போதுமா என்றெல்லாம் அக்கறையோடு விசாரிக்க அவர்களோ கண்கலங்கி நெகிழ்ந்து போய், எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நீங்க நல்லா இருந்தாலே போதும் ராசா என்று சொல்ல இதை கேட்டு எம்ஜிஆரும் கண்கலங்கி விட்டார் என்கிறார் உடன் சென்றிருந்த புகைப்பட நிபுணர் மதுரை எஸ் எஸ் ராமகிருஷ்ணன். நாளொரு ஊரும் பொழுதொரு நகருமாக அதிமுக இலைவிட்டு கிளை பரப்பி விருட்சமாக வளர்ந்து நின்றதை நிரூபித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழகத்தில் நடந்த பொதுத் தேர்தல் அபார வெற்றி பெற்று அதிமுக தமிழக முதல்வரானார் எம்ஜிஆர் அவர்கள். சென்னை ராஜாஜி மண்டபத்தில் பதவியேற்பு விழா. அன்றைய தமிழக ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி பதவி பிரமாணம் செய்து வைக்க முதல்வர் எம்ஜிஆரும் பதினான்கு அமைச்சர்களும் பதவியேற்றனர். அப்புறம் நடந்ததுதான் தமிழக அரசியல் வரலாற்றில் அதற்கு முன்னரோ பின்னரோ நடந்திராத ஒரு அரிய நிகழ்வு. பதவியேற்ற கையோடு தன் கையில் ஆட்சி பொறுப்பை தந்த மக்களை நேரடியாக சந்தித்து நன்றி கூற வேண்டும் என்பது எம்ஜிஆரின் திட்டம். அதற்கேற்ப அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே பெரிய மேடை அமைக்கப்பட்டு இருந்தது. எங்க வீட்டு பிள்ளை முதலமைச்சரான சந்தோஷத்தோடு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். அண்ணா சாலையே மக்களால் நிரம்பி வழிந்தது. அத்தனை கட்டிடங்களிலும் கொத்து கொத்தாக மனிதர்கள் பூத்திருந்தனர். எப்படியாவது எம்ஜிஆரை பார்த்தால் போதும் என்று பல லட்சம் கண்கள் காத்திருந்தன. தலைவரை பார்க்க முடியலைனாலும் அவர் பேச்சையாவது கேட்கணும் என்று அண்ணா மேம்பாலத்தை தாண்டியும் சென்ட்ரல் ரயில் நிலையம் வரையிலும் திரண்டிருந்தனர் மக்கள். அதற்கேற்ப ஆங்காங்கே ஒலிபெருக்கி வசதி செய்யப்பட்டு இருந்தது. ராஜாஜி மண்டபத்திலிருந்து திறந்த வேனில் வந்த எம்ஜிஆர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து வணங்கிவிட்டு அருகில் இருந்த மேடையில் ஏறியதும் புரட்சித் தலைவர் வாழ்க என்று எழுந்த வாழ்த்தொலியால் அந்த பகுதியே அதிர்ந்தது. வாய் நிறைந்த வசீகர சிரிப்புடன் எம்ஜிஆர் மேடையின் நாலாபுறங்களிலும் சென்று மக்களை பார்த்து தலைக்கு மேல் இருகரம் கூப்பி வணங்கி உற்சாகமாக கையசைக்க கைத்தட்டல், ஆரவாரம், விசில் சத்தம் விண்ணை பிளந்தது. என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே என்று பேச ஆரம்பித்து எம்ஜிஆர், இது என் வெற்றி அல்ல, உங்கள் வெற்றி. உங்களில் ஒருவன் நான், உங்களுக்காகவே பாடுபடுவேன். அங்கே நடந்தது அரசாங்க விழா, அது தவிர்க்க முடியாது. இங்கு உங்களின் கட்டளையை எதிர்பார்த்து மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்று அண்ணா சொன்னது போல் உங்கள் முன்பு நாங்கள் அமைச்சர் பொறுப்பினை ஏற்றிருக்கிறோம். எங்கள் பணி தொடர உங்கள் நல்லாசியை வழங்குங்கள் என்று பேசி முடித்து மக்களிடம் விடை பெற்று கொண்டு அதன் பிறகே கோட்டைக்கு போனார் எம்ஜிஆர் அவர்கள். பதவிக்கு வந்த முதல் நொடியிலேயே மக்களும் மறந்து விடுகிற அமாவாசைகள் நிரம்பிய அரசியல் உலகில் முதல்வராக பதவி ஏற்றதுமே முதல் வேலையாக மக்களை தேடி வந்து சந்தித்து நன்றி கூறிய அபூர்வ சந்திரன் அமரர் ராமச்சந்திரன் மட்டுமே.